ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, லாங் பிரஸ் பண்ணி ஆஃப் பண்ணு. டேய்
ஏப்பா கொஞ்சம் தள்ளி வாப்பா, ஏப்பா இழுத்துட்டு வரீங்க?
கேட்டு பாக்குறேன்.
சிறப்பான வரவேற்பு வழங்கிய வாளரக்குறிச்சி கிராம பொதுமக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, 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 நன்றி.
நடுவில் வந்து விஜயகாந்த் கலந்துக்கிறாப்புல.
வாளரக்குறிச்சி கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காள பொதுமக்களே, எனது அன்பு சொந்தங்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்களின் அன்பான வரவேற்புக்கு, எழுச்சி மிகுந்த வரவேற்பு வழங்கியமைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன்.
அந்த கொடியா இருக்கு சொல்லுப்பா.
இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல, வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்கான ஒரு அறப்போர். அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் இணைந்து அகில இந்திய அளவிலே தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு மாபெரும் மெகா கூட்டணி இந்தியா என்கிற கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள்.
அண்ணா சைசண்ணா, எதிரில் இருக்கிற கொடி அந்த பையன். அது மட்டும் போதும். இங்கே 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 கூட நிற்கட்டும்.
எதற்காக என்றால் 10 ஆண்டு கால மோடியின் ஆட்சி பெரும் அவலம் நிறைந்த ஒரு ஆட்சி.
போதும் விடு, போதும் விடு.
அந்த ஆட்சி தொடர்வது நாட்டுக்கு நல்லதல்ல, மக்களுக்கும் நல்லதல்ல. அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், பிரதமரானால் ரேஷன் கடைகள் இருக்காது, 100 நாள் வேலை திட்டம் இருக்காது, நம் வீட்டு பிள்ளைகள் படிக்கிற கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றுக்கான இடஒதுக்கீட்டு கொள்கை இருக்காது.
பின்னாடி போடா தலைவர் வண்டி, பின்னாடி பின்னாடி போயிரு. ஆ போ.
எல்லாவற்றுக்கும் மேலாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு பாசிச அரசுதான் பாஜக அரசு. மோசமான அரசுதான், மக்கள் விரோத அரசுதான் மோடி அரசு என்பதால் ராகுல் காந்தி அவர்கள், தளபதி ஸ்டாலின் அவர்கள், மம்தா பானர்ஜி அவர்கள், அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த யுத்தத்தை சந்திக்கிறார்கள்.
சைஸு தண்ணி வேணும்டா, யாருன்னா சொல்லி ரெடி பண்ண. டேய் சுத்தமாக தண்ணி இல்லை. யாருன்னா சொல்லி ஒரு கேஸ் வாங்கிக்கோ. சுத்தமாக தண்ணி இல்லை. என்ன ஊர் இது?
இந்த யுத்தத்திலே மக்கள் வெல்ல வேண்டும்.
செந்துறை ஒன்றியம்.
அதற்கு தமிழ்நாட்டில் நாம் 40 இடங்களிலும் வென்றாக வேண்டும், சிதம்பரம் உட்பட. சிதம்பரம் தொகுதியிலும் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் வேட்பாளர் என்று அறிவித்திருக்கிறார். அதை மனதிலே இருத்தி உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும். வாக்குகளை கலைக்க பார்ப்பார்கள். 3 ஓட்டு இருக்குன்னா 2 ஓட்டு திருமாவுக்கு போட்டுருங்க, 1 ஓட்டு எங்களுக்கு போடுங்க என்று சொல்வார்கள். அந்த மாதிரி போன தடவை போட்டதன் விளைவாகத்தான் 3000 ஓட்டு வித்தியாசத்துல தான் போன தடவை ஜெயிக்க முடிஞ்சது. அதுவும் நான் ஓட்டு என்ற இடத்துக்கு போகாம இருந்திருந்தேன்னா என்னை தோல்வின்னு அறிவிச்சுட்டு ஏடிஎம்கே வெற்றின்னு அறிவிச்சுட்டு போயிருப்பாங்க. நான் உள்ள இருந்தனால சண்டை போட்டு தகராறு பண்ணி ராத்திரி 2 மணிக்கு மேலதான் ரிசல்ட் முடிவு அறிவிச்சாங்க. அப்படி ஒரு நிலை ஏற்பட்டு விடக்கூடாது. இத்தனை முறை நீங்கள் வாக்களித்ததெல்லாம் எவ்வளவு முக்கியமோ அதை விட 1000 மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த முறை நீங்கள் அளிக்க போகிற வாக்கு. எனவே இது இந்திய நாட்டை காப்பாற்றுவதற்கு, அரசமைப்பு சட்டத்தை, அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை பாதுகாப்பதற்கு நாம் நடத்துகிற ஒரு தர்ம யுத்தம். இதிலே நாம் வென்றாக வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். நமது சின்னம் வாழ்ற குறிச்சி மக்களின் சின்னம், அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களின் சின்னம். இந்த சிறப்பான ஏற்பாட்டை செய்த தோழர்களுக்கும், தண்ணி கொடுத்துரும், தண்ணி கொடுத்துரும், தண்ணி கொடுத்துரும்.